ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கவில்லை, வெற்றியே இல்லை என்று உனக்கு வெற்றி வேண்டும். நான் செய்யும் காரியத்தில் நான் ஒரு விஷயம் செய்தால் அதை வேறு ஒருவன் வாங்கிக் கொள்கிறான். ஆனால் நான் நான் செய்யும் விஷயத்தில் வெற்றியை காணவில்லை. நான் ஒரு விஷயத்தை செய்தால் வேறு ஒருவன் நான் தான் செய்தேன் என்று வேலை பார்க்கும் இடத்தில் அங்கீகாரத்தை வாங்கிக் கொள்கிறான். நான் எப்பொழுதும் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமலேயே இருக்கிறேனே என்று என்னிடம் நீ கேட்கிறாய். அம்மா, யார் ஒருவன் உன்னுடைய உழைப்பை திருடுகிறானோ, யார் ஒருவன் உன்னுடைய வாழ்க்கையில் அசிங்கமான விஷயங்களை செய்கிறானோ, யார் ஒருவன் உன்னை கவிழ்த்து விடலாம் என்று திட்டத்தை போடுகிறானோ, அவன் வாழ்க்கையில் அவன் நிலையை இழக்கப் போகிறான் என்பதே அர்த்தம். என்னுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும், புரிகிறதா? அதே மாதிரி வெற்றியை என்பதை என்னிடம் கேட்க வேண்டும். இதுதான் என்னுடைய பிள்ளைகளுக்கான அழகு. என்னுடைய பிள்ளைகளுக்கு வெற்றியை தருவதும் இல்லை கொஞ்சம் காலம் கடத்தி தருவதும் என் கையில் உள்ளது. அதுவே என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் வெற்றிகளை கொடுத்து அதை வேறு ஒருவன் கெடுத்துவிட்டு போவது, கெடுப்பதும் வேறு ஒருவன் அந்த வெற்றியை அனுபவிப்பதும் எனக்கு பிடிக்குமா? எனக்கு பிடிக்குமா என்று சொல். அவரவர்கள் செய்யும் விஷயத்திற்கு அவரவர்கள் நிச்சயமாகவே அனைத்தையும் அனுபவிக்க வேண்டும். புரிந்ததா? நல்லது செய்தால் நல்லது, கெட்டது செய்தால் கெட்டது. ஒருவன் செய்வான், இன்னொருவன் அதற்கான விஷயங்கள் அனைத்தையும் வாங்குவானா? கஷ்டத்திற்கான காலம் வந்துவிட்டதம்மா அவனுக்கு. யார் உன்னுடைய உழைப்பில் அவன்தான் செய்தான் இவன்தான் செய்தான் என்று உன்னுடைய உழைப்பை வெளியில் காட்டாமல் தான் செய்தது போல வாழ்கிறார்களோ அவரவர்கள் நிச்சயமாகவே அனுபவிப்பார்கள். வெற்றியின் நாயகி ஆகிய நான் ஒவ்வொரு பொழுதும் தன்னுடைய பிள்ளைகளை ஜெயிக்க வைக்க உங்களோடு சேர்ந்து எவ்வளவு போராடுகிறேன் தெரியுமா? போராட்டமே உன் வாழ்க்கை. நானும் உன்னோடு சேர்ந்து உன் கர்ம வினையோடு சேர்ந்து போராடி கொண்டு இருக்கிறேன். உன்னுடைய போராட்டங்களுக்கு எல்லாவற்றுக்கும் முடிவுகளை கொடுத்து உன்னுடைய வாழ்வில் இன்பம் என்ற ஒன்றையும் கொடுப்பேன். போ எத்தனை காலம் எத்தனை வயது வரைக்கும் போராட முடியும் சொல்? நிச்சயமாக ஒரு காலகட்டம்தான் எல்லாமும். உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே போராடி கொண்டே இருந்தால் அது ஒரு வாழ்க்கையா?
வாழ்க்கையெல்லாம் மாற வேண்டும் என்றால் கண்டிப்பாக நான் போடும் திட்டத்தில் நிச்சயமாக நீ ஜெயிப்பாய். உன்னுடைய உழைப்பில் திருடி வாழ்கிறான் பார், அவன் தோற்று மிகப்பெரிய ஒரு கேவலமான இடத்திற்கு போவான். உண்மையா இல்லையா என்று பொறுத்திருந்து மட்டும் பாருங்கள். அலட்சியம் என்பது வேண்டாம். அலட்சியம் என்பது ஆபத்தானது. அலட்சியத்தை முதலில் விடுங்கள். நீங்கள் எங்கு இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் யார், மற்றவர்கள் யார் என்று இப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நடந்ததல்லவா? சில கஷ்டமான சூழ்நிலை இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கிறதல்லவா? அந்த கஷ்டமான சூழ்நிலையிலேயே யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்பது உனக்கு புரிந்திருக்கும். நிச்சயமாக சத்தியமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் ஒரு நன்மையே வழங்கும் விளங்கும். யாரை பார்த்தாலும் நீ தோற்பாய் என்றார்கள். யாரும் உன்னை நீ செய்யும் காரியத்தில் நீ ஜெயிப்பாய், நல்லபடியாக ஒரு நல்ல குடும்பத்தை நடத்துவாய் என்று சொல்லவில்லை. உன்னை அதிர்ஷ்டமில்லாதவர்கள் என்று சொன்ன வாய் நீ அதிர்ஷ்டமானவள்தான் என்று இன்னும் சொல்லவில்லை. ஆனால் சமீப காலமாகவே நான் உன்னை கவனிக்கிறேன். எப்படியாவது உன்னை அதிர்ஷ்டமானவள் என்றுதான் வெளியில் காட்டிவிட வேண்டும் என்பதற்காக நானும் உன்னோடு சேர்ந்து போராடுகிறேன். நீ செய்யும் விஷயத்தில் வெற்றியை தர வேண்டும் என்று நினைக்கிறேன். அந்த வெற்றிக்கு நடுவே யாராவது வந்து கெடுக்கலாம் என்று நினைத்தார்கள் என்றால் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சாபத்தையும் இந்த வாராகி வழங்க தயங்க மாட்டேன். ஒரு நபருக்கு ஒரு முறையாவது நிச்சயமாக தண்டனை கொடுக்க வேண்டும். நிச்சயமாக எவன் ஒருவன் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்கவும் உன்னுடைய உழைப்பில் பங்கு போடவும் வருகிறானோ அவன் நிச்சயமாகவே என்னுடைய சாபத்திற்கு ஆளாகுவான். நிச்சயம் ஒன்று தெரிந்து கொள், யாராவது வந்தால் அவனுக்கு வழிவிடு, அவனை நான் பார்த்து கொள்கிறேன். நீ கஷ்டப்படுவாய், சுலபமாக அவன்தான் எல்லாம் செய்தான் என்று உன்னுடைய வேலையை அவன் வாங்கி கொண்டு போவானோ? தங்க பிள்ளையே, நன்மைகள் நடக்கட்டும். எதிர்காலத்தை பற்றிய பயமும் கவலைகளும் உன்னை விட்டு நீங்கட்டும். இந்த வாராகி இருக்கிறேன். உனக்காகவும் உன் குடும்பத்திற்காகவும் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து கொடுக்க இருக்கிறேன் என்று நம்புங்கள். நீங்கள் நம்ப நம்ப நீங்கள் தோற்றுப்போவது அல்ல, ஜெயிப்பதுதான். அதனால் தோற்று போக மாட்டீர்கள். அலட்சியம் என்பது உங்களுக்கே ஆபத்தாகிவிடக்கூடாது. அதனால் எந்த ஒரு விஷயத்திலேயும் அலட்சியம் என்பது வேண்டாம். நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள் சில பேர் சில விஷயத்தில் அலட்சியமாகத்தான் இருக்கிறீர்கள். அதனால் அலட்சியத்தை விட்டுவிட்டு எப்பொழுதும் கொஞ்சம் சுதாரிப்பாக இருப்பதற்கு முயற்சிகளை செய்யுங்கள். கவலை வந்துவிட்டதே என்பதற்காக உங்கள் வாழ்க்கையை வெறுத்து விடாதீர்கள். கவலை எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கும். அது எப்பொழுதும் ஒரு நபருக்கு வந்து கொண்டும் போய்கொண்டும் தான் இருக்கும். அதனால் எப்பொழுதும் கவலையை நினைக்காதீர்கள். அது உங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் தேவையே இல்லாத ஒன்று. கவலையா? நம்முடைய அம்மா இருக்கிறாள், அவள் பார்த்து கொள்வாள். அவள் இருக்கும் பொழுது என்ன கவலை என்று சொல்லிக்கொண்டு உங்கள் வேலையை பாருங்கள். இந்த வாராகி ஆகிய நான் வெற்றியின் நாயகி மட்டுமல்ல, உங்களை காப்பதிலும் மிகப்பெரிய சிறந்த நாயகி தான் நான். எப்பொழுதும் என்னுடைய பிள்ளைகளுக்கு காவல்காரியாக வீட்டு வாசலிலேயும் தலைமாட்டிலேயும் அமர்ந்து பாதுகாப்பேன். உன்னுடைய அத்தனை விதமான பயங்களும் போகும். வேலைக்கு போனால் அங்கு என்ன சொல்வார்களோ, வேலைக்கு போனால் இங்கு என்ன சொல்வார்களோ, நம் நம்முடைய எதிரில் இருப்பவர்கள், அதாவது துரோகிகள், நம்ம என்ன செய்வார்களோ என்ற எந்த ஒரு எண்ணமும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் எல்லா நிலையிலையும் எல்லா விஷயத்தையும் நான் அறிந்து விட்டேன். இனிமேல்தான் வாழ் வாழ்க்கையில் பிரம்மாண்டமே. சந்தோஷமாக இருங்கள். எப்பொழுதும் எல்லா நாளும் உங்கள் கூடவே இருந்து உங்களை வாழ வைத்து அருள்மழை பொழிவேன். இந்த சாய்நான்.